ChuChu TV கதை நேரம்.
ஒரு நாள் சூச்சுவோட ஆசிரியையான மிஸ் டோரத்தி வகுப்புக்கு ஒரு பெரிய பெட்டியோட வந்தாங்க. சூச்சுவும் அவ நண்பர்களும் அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருந்தாங்க.
குழந்தைகளா, இன்னைக்கு நாம ஒரு விளையாட்ட விளையாட போறோம். அதுக்கு பேரு நம் உணர்ச்சிகளின் பயணம். இப்ப நான் உங்களை சில பொருட்களை தொட்டு பார்த்து அதை உணர சொல்லுவேன். அது இந்த பெட்டிக்குள்ள இருக்கு. தொட்டதும் அந்த உணர்வு எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லணும். விளையாட்ட ஆரம்பிக்கலாம், வரீங்களா?
மிஸ் டோரத்தி அந்த பெட்டிக்குள்ள இருந்து ஒரு டெடி பேரை எடுத்தாங்க.
சூச்சு, நீ ஏன் இந்த டெடி பேரை தொட்டு பார்த்து அதை எப்படி உணர்றன்னு சொல்லக்கூடாது?
இந்த டெடி பேரை தொட்டா ரொம்ப மென்மையா இருக்கு மிஸ் டோரத்தி.
ஆமா, அது மென்மையாதான் இருக்கும் சூச்சு. டெடி பேர்ஸ் எப்பவும் சாஃப்ட் டெக்ஸ்டரோட தான் இருக்கும். இதே மாதிரி சாஃப்டா இருக்கிற வேற ஒரு பொருளை உன்னால சொல்ல முடியுமா?
உம், ஆ, குழந்தைங்களோட போர்வை மென்மையா இருக்கும்.
ஆமா, குழந்தைங்களோட போர்வை மென்மையாதான் இருக்கும்.
மிஸ் டோரத்தி அடுத்தது சாச்சாவை கூப்பிட்டு இந்த பொட்டிக்குள்ள இருந்து எதையாவது எடுன்னு சொன்னாங்க.
இது ஒரு கல் மிஸ் டோரத்தி.
அந்த கல்லை தொடும்போது எப்படி உணர்ற சாச்சா?
இதை தொட்டு பார்த்தா கடினமா இருக்கு.
கற்கள் பாறைகள்லாம் கடினமா தான் இருக்கும் சாச்சா. இதோட இழைவு நயம் எப்பவும் கடினம்தான். அதே மாதிரி கடினமா இருக்கிற வேற ஒரு பொருள் உங்க நினைவுக்கு வருதா?
என்னோட பேஸ்பால் பேட் தட்டி பார்த்தா ரொம்ப கடினமா இருக்கும்.
ஆமா, பேஸ்பால் பேட் எல்லாம் கடினமா தான் இருக்கும் சாச்சா.
மிஸ் டோரத்தி அதுக்கப்புறம் சீக்காவை கூப்பிட்டு இந்த பெட்டியிலிருந்து எதையாவது எடுன்னு சொன்னாங்க.
எனக்கு இதுக்குள்ள இருந்து ஒரு காகிதம் கிடைச்சிருக்கு. இது தொடும்போது மிருதுவா இருக்கு.
ஆமா சீக்கா, காகிதங்களை தொட்டா மிருதுவா தான் இருக்கும். அதோட தன்மை மிருதுவா தான் இருக்கும். மிருதுவா இருக்கிற வேற ஏதாவது ஒரு பொருளை உன்னால சொல்ல முடியுமா சீக்கா?
ஆ, கூழாங்கற்களும் கோலி குண்டுகளும் அது ரெண்டுமே வழவழன்னு மிருதுவா இருக்கும்.
மிஸ் டோரத்தி அதுக்கப்புறம் சீக்குவை கூப்பிட்டு இந்த பெட்டியிலிருந்து ஒரு பொருளை எடுன்னு சொன்னாங்க.
பாத்தீங்களா, இது ஒரு சின்ன மரக்கிளை. இதை தொட்டு பார்த்தா சொர சொரன்னு இருக்கு.
ஆமா, மரக்கிளைகள்லாம் கொஞ்சம் சொரசொரன்னு தான் இருக்கும் சீக்கு. ஏன்னா இதோட தன்மை கரடு முரடா இருக்கிறது. இதே மாதிரி கரடு முரடா இருக்கிற வேற ஒரு பொருள் உன் நினைவுக்கு வருதா சீக்கு?
இந்த உப்பு காகிதமும் சொர சொரந்தான் இருக்கும் மிஸ் டாரதி.
உப்பு காகிதங்கள் நிச்சயமா சொர சொரன்னு தான் இருக்கும் சீக்கு.
அடுத்து கஸ்லியோட முறை வந்தது. அவன் அதுல இருந்து பபிள் ரேப்ப வெளியில எடுத்தான்.
நான் இந்த பெட்டிக்குள்ள இருந்து பபிள் ரேப் எடுத்திருக்கேன். இத தொட்டு பார்த்தா மேடும் பள்ளமுமா இருக்கு.
நிச்சயமா இது சமதளமா இல்லதான் கஸ்லி. ஏன்னா இதோட டெக்ஸ்டர் மேடு பள்ளமா இருக்கிறது. இதே மாதிரி சமதளமா இல்லாத வேற ஒரு பொருளை உன்னால சொல்ல முடியுமா?
என் ஷூவோட அடிப்பாகம் சமதளமா இருக்காது.
சரியா சொல்லிருக்க.
மிஸ் டோரத்தி அதுக்கப்புறம் சூச்சுவ அந்த பெட்டியிலிருந்து ஒரு பொருளை வெளியில எடுக்க சொன்னாங்க.
இதோ இதுல இருந்து ஒரு பஞ்சு உருண்டை எடுத்திருக்கேன். இது தொட்டா புசு புசுன்னு இருக்கு.
பஞ்சுனாலே அது மிருதுவா தான் இருக்கும் சூச்சு. இதே மாதிரி வேற எந்த பொருள் பஞ்சு மாதிரி இருக்கும்னு சொல்றியா?
ம், சொல்றேன், பஞ்சு மிட்டாய். அதுவும் பஞ்சு மாதிரி தான் இருக்கும்.
சீக்கு மறுபடியும் அந்த பெட்டி கிட்ட வந்தா. அதுக்குள்ள இருந்து அவ ஒரு வாழைப்பழ தோலியை எடுத்தா.
இந்த வாழைப்பழ தோலை தொட்டா வளவளன்னு இருக்கு. சோப்பும் இப்படிதான் வளவளன்னு இருக்கும்.
நீ ரொம்ப சரியா சொன்ன சீக்கு. இந்த சோப்பும் சரி வாழைப்பழத்தோலும் சரி ரெண்டுமே வழவழன்னு தான் இருக்கும்.
அந்த விளையாட்டு விளையாட சீக்கா மறுபடியும் வந்தான். அப்பா அவன் எடுத்தது ஒரு மார்ஷ்மெலோ.
இந்த மார்ஷ்மெலோவை தொட்டா மெத்து மெத்துன்னு இருக்கு. அதே மாதிரி தான் பிளேடோவும் இருக்கும்.
சரியா சொல்லிட்ட. மார்ஷ்மெலோ அப்புறம் பிளேடோ ரெண்டோட தன்மையும் மெத்து மெத்துன்னு தான் இருக்கும்.
அந்த பெட்டிக்குள்ள இன்னும் ஒண்ணு மீதம் இருக்கு. கஸ்லி அத வெளியில எடுத்தான்.
சர்க்கரை. இத தொட்டா நர நரன்னு இருக்கு. அதாவது மணல் மாதிரி.
ரொம்ப சரியா சொன்ன கஸ்லி. மணல் அப்புறம் சர்க்கரை ரெண்டுமே நர நரன்னு இருக்கிற தன்மை கொண்டது.
எல்லா குழந்தைகளுமே இந்த புது விளையாட்டை கொண்டாடுனாங்க. விதவிதமான டெக்ஸ்டர்ஸ கத்துக்கும் போது குழந்தைகள் மகிழ்ச்சியா இருந்ததுனால டாரத்திக்கும் சந்தோஷமா இருந்தது. அது ஸ்காட்ஸ்டேல்ல ரம்யமான ஒரு பள்ளி மாவட்டம் இருக்கும் இடம். அந்த மாவட்டத்திலேயே பள்ளிக்கூடத்திலேயே சிறந்த பள்ளிக்கூடமா ஒண்ணு இருந்தது. அதுதான் ஸ்காட்ஸ்டேல் சிறுவர்கள் பள்ளி. சீகா, சீக்கு, சூச்சு, சாச்சா அப்புறம் கஸ்லி, இந்த சிறந்த நண்பர்கள் எல்லாரும் அதே பள்ளிக்கூடத்துக்கு தான் போறாங்க. ஒரு நாள் ஆசிரியை குழந்தைங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க.
குழந்தைகளா, உங்களுக்கு தேவையான சிற்றுண்டிய சமைக்க தெரிஞ்ச யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு கைய தூக்குறீங்களா?
அங்க இருந்த எந்த குழந்தையுமே அவங்க கைய தூக்கல.
அடடா, வருத்தப்படாதீங்க. நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன ப்ராஜெக்ட பண்ணலாம்.
ஆ?
நாளைக்கு நமக்கு தேவையான உணவை நாம செய்ய போறோம். உங்களுக்கு தேவையான உணவு எதுவோ அதை எப்படி செய்யணும்னு உங்க அம்மா கிட்ட நீங்க எல்லாரும் கத்துக்கிட்டு வாங்க. நாளைக்கு உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே செஞ்சு கொண்டு வரணும்.
இது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் மிஸ் டோரத்தி.
குழந்தைகளா, யாரெல்லாம் இன்னைக்கு உங்களோட சிற்றுண்டிய கொண்டு வந்திருக்கீங்க?
சீக்குவையும் சீக்காவையும் தவிர மற்ற குழந்தைகள் எல்லாம் கைய தூக்குனாங்க.
சீக்கு, சீக்கா, நீங்க ஏன் உங்களோட சிற்றுண்டிய இன்னைக்கு கொண்டு வரல?
எனக்கு தேவையான உணவு செஞ்சு கொடுக்க என்னோட அம்மா வீட்ல இல்ல மிஸ் டோரத்தி. அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க, நோய்வாய்ப்பட்ட என் பாட்டிமாவை கவனிச்சுக்கிறதுக்கு.
ஓ, உன் பாட்டி நிலைமையை கேட்டு நான் வருத்தப்படுறேன். குழந்தைகளா, சீக்குவோடையும் சீக்காவோடையும் உங்க உணவை யார் யார் பகிர்ந்துக்க போறீங்க?
ம், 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 ம்ஹும்.
ரொம்ப சந்தோஷம். உங்களை நினைச்சு நான் பெருமைப்படுறேன். நல்லா கேளுங்க, நீங்க உட்கார்ந்திருக்கிற அந்த இடத்த நான் கொஞ்சம் மாத்தி அமைக்க போறேன்.
ஆகட்டும் மிஸ் டோரத்தி.
சீக்கு, நீ அங்கிருந்து எழுந்து அப்படியே சாச்சா கூட உட்கார்ந்துக்க. சீக்காவும் கஸ்லியும் அங்கிருந்து எழுந்து நீங்க சூச்சுவோட உட்காருங்க.
ம்.
முதல்ல கஸ்லி தன்னோட உணவை சீக்காவோட பகிர்ந்துக்க விரும்பாதனால தனக்கும் ஒரு பங்கு கொடுன்னு சூச்சு கிட்ட கேட்க கஸ்லி தயங்கினா. அவளோட இனிமையான மென்மையான அருமையான குணம் தானாவே கஸ்லிக்கு கொடுக்க வச்சுது.
உனக்கு இது ரொம்ப பிடிக்கும் கஸ்லி.
ம், ம்.
என் உணவுல நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு.
அப்பதான் கஸ்லி தான் செஞ்சதை நினைச்சு ரொம்ப வெக்கப்பட்டான். அது தப்புன்னு அவன் உணர்ந்ததுனால அதை சரி செய்யணும்னு கஸ்லி நினைச்சான். பள்ளிக்கூட மணியும் அடிச்சது. குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க.
சொல்லுங்க குழந்தைங்களா, உங்களுக்கு பிடிச்ச உணவை சமைக்க நீங்க எல்லாரும் கத்துக்கிட்டீங்களா?
ஆமா மிஸ் டோரத்தி.
தயவு செஞ்சு அது எல்லாத்தையும் மேஜை மேல பார்வைக்கு வைக்கிறீங்களா?
எல்லா குழந்தைகளும் தான் தயாரிச்சத மேஜை மேல வச்சாங்க. கஸ்லி மட்டும் தன்கிட்ட இருந்த நாலு டப்பாவை மேஜை மேல வச்சான்.
உன் ஒருத்தனுக்கு நாலு பாக்ஸஸ் பண்ணிருக்கியா?
இல்ல மிஸ் டோரத்தி, என் நண்பர்கள் எல்லாரு கூடயும் பங்கு போட்டுக்கிறதுக்காக நிறைய பண்ணிருக்கேன்.
அடடா, இது உன்னோட நல்ல குணத்தையும் காட்டுது. உன்னை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் கஸ்லி.
நாங்களும் தான் பெருமைப்படுறோம்.
நாங்களும் தான் பெருமைப்படுறோம்.
ஆசிரியை அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மொத்த வகுப்புமே அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.